கடகராசி நபர்களுக்கு இந்த வார பலன். கடகராசி நபர்களை பொறுத்தவரை கடந்து போன சில நாட்களாகவே அதை அப்படி பண்ணலாமா, இது எப்படி பண்ணலாமா, இப்படி செஞ்சுருக்கலாமா, இதில் போய் பார்க்கலாமா, இதில் ஆசைப்படலாமா, அது கிடைக்குமா, இது கிடைக்குமா அப்படின்னு பலதரப்பட்ட விஷயங்களில் உங்களுடைய அபிப்பிராயத்தை கொண்டு போய் வச்சு கொஞ்சம் ஆசைகளும் கொஞ்சம் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக வச்சு பல விஷயங்களில் யோசனை இல்லாமல் கொஞ்சம் போய் மாட்டிக்கிட்டு இப்படிலாம் இருந்த கடகராசி நபர்களுக்கு இந்த வாரத்தில் கொஞ்சம் ரிலீஃப். ஸோ நம்ம ஆசைப்படுறது தப்பு இல்லை, அது வந்து சரியான திட்டமிடல், சரியான தேவை, நமக்கு என்னமோ அதில் தான் ஆசைப்படணும் அப்படிங்கிற ஒரு கிளியர் வந்து கிடைச்சிரும் இந்த வார அமைப்பில். ஸோ பத்து விஷயத்தில் இருபது விஷயத்தில் ஈடுபாடு காட்டிக்கிட்டு அதுலையா இதுலையா அப்படிலாம் இருந்துக்கிட்டு இருந்த கடகராசி நபர்களுக்கு இந்த வார அமைப்பில் சில விஷயங்கள் தானாக கொஞ்சம் விலகின மாதிரி இருக்கும். ஸோ இதெல்லாம் ஆசைப்பட்டு ஒன்றும் கிடைக்காது, அவ்வளோதான். சும்மா ஏதோ ஒரு விருப்பமாக இருந்துச்சு, கிடைக்குன்னு நம்பினேன், ஒன்றும் வரல அப்படிங்கிற மாதிரி போயிடும். ஸோ அது வந்து ஒரு காணல் நீர் தான் அப்படிங்கிற மாதிரி. அதாவது கடகராசி நபர்கள் இந்த காலகட்டத்துக்கு பிறகு இந்த வார அமைப்பில் எடுத்துக்கிட்டிங்கனாக்கா நம்ம ஆசைப்பட்ட விஷயங்கள்லாம் சும்மா நமக்கு ஒத்து வராத விஷயத்தில் போய் ஆசைப்பட்டுட்டோம், நல்ல வேளை பெருசாக மாட்டிக்கல, சின்ன விஷயத்துல நம்ம வெளில வந்துட்டோம், தப்பிச்சோம் பொழைச்சோம் அப்படிங்கிற மாதிரியான சில சம்பவங்கள் நடக்கும் அந்த வாரத்தில். அதனால் இதுக்கு மேற்பட்டு தெளிவான ஒரு சூழ்நிலைக்கு வந்துடுவீங்க. ஸோ குழப்பங்கள்லேருந்து வெளியே வரக்கூடிய ஒரு வார அமைப்பாக இருக்கும். தெளிவான ஒரு சூழ்நிலைகளுக்கு வந்துடுவீங்க. இந்த வீண் ஆசை, அவல ஆசை, அல்ப ஆசை இந்த மாதிரிலாம் சொல்லுவோம் இல்லைங்களா, அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இந்த இனி இருக்க போகிறதில்ல. அதே போல் ராசிநாதன் சந்திரன் வந்து கிட்டத்தட்ட பன்னிரெண்டு குருவோட சேர்க்கை, அப்போ இந்த வாரத்திலேயே கிட்டத்தட்ட ராசியில் ஆட்சி இப்படிங்கிற அமைப்பெல்லாம் இருக்கிறதுனால இந்த வார அமைப்புகள் ஒன்றும் பெரிய அளவுக்கு அவநம்பிக்கையாக போகாது. இப்போ தான் உங்களுடைய கண்ட்ரோலில் சில விஷயத்தை செய்யக்கூடிய ஒரு வாரமாக இருக்கும். இந்த வார அமைப்பில் எடுத்துக்கிட்டிங்கன்னா தெளிவு பெற்று உங்கள் கண்ட்ரோலில் நல்லதாக கெட்டதாக நம்மளால் முடிஞ்சதை நம்ம பார்த்துக்கலாம். அடுத்தவங்களை நம்பி அவங்க அதை பண்ணி கொடுப்பாங்க, இதை பண்ணி கொடுப்பாங்க, இந்த வாய் வாரத்தை நம்பி அவங்க மேலே ஒரு ஈர்ப்பை வச்சு அவங்க பின்னாடியே அலைஞ்சு தொங்கி இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் நம்ம வந்து நம்ம சக்தியை தான் இழக்கிற மாதிரி ஆயிடுச்சு, நம்மளோட பேக்ரவுண்டு கொஞ்சம் இழக்கிற மாதிரி ஆகிப்போச்சு. இப்படிங்கிற விஷயத்தெல்லாம் ஒரு பக்கம் தள்ளி வச்சுட்டு இந்த அனுபவத்தை எடுத்துக்கிட்டு நீங்களாவே சுய முயற்சிகள், சொந்த காலில் நிற்கிறது, உங்களுக்கு வேணுங்கிறத நீங்களே பண்ணிக்கிறது அப்படிங்கிற மாதிரி திடகாத்திரமான ஒரு சூழ்நிலைக்கு மாறக்கூடிய ஒரு வாரமாக இருக்கும். இது வந்து பலரும் வந்து சம்பள வேலையில் இந்த விஷயத்த நிறைய பேர் அனுபவத்தை பெறக்கூடிய வாரமாக இருக்கும். நான் சொல்லக்கூடிய இந்த விஷயங்களை சம்பள வேலையில் நீங்கள் பெறக்கூடிய வகையில் இந்த வார அமைப்புகள் இருக்கும். அதனால் சில ஏமாற்றங்களும் உங்களுக்கு இந்த வார அமைப்பில் மாற்றங்களாக மாறும் கடகராசி நபர்களை பொறுத்தவரை.